கூற்றாயின வாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன பொழுதும் தோற்றாதென் வயிற்றினைக் கம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் திகை கெடில வீரட்டானத் துறையம்மானே. நெஞ்சமுமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போது மிருந்தறியேன். வஞ்சமிது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்ததனை நலிவதனை நணுகாமற் றுரந்து கரந்துமிடீர். அஞ்சேலுமென்னீர் அதிகை கெடில வீரட்டானத் துறையம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்ற வல்லீர் படுவெண்டலையிற் பழி கொண்டுழல்வீர். துணிந்தேயுமக் காட்செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடிகொண்டு மெய் பூச வல்லீர் பெற்ற மேற்று கந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டு அணிந்தீர் அடைக்கேலதிகை கெடில வீரட்டானத் துறையம்மானே. முன்னம் அடியேனறி யாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடனாவதுதான் அன்ன நடை யாரதிகை கெடில வீரட்டானத் துறை அம்மானே. காத்தாள்பவர் காவழி கல்தமையார் கரை நின்றவர் கண்டு கொளென்று சொல்லி நீத்தாய கயம்புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறையொன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனலாரதிகை கெடில வீரட்டானத் துறையம்மானே. சலம்பூவொடு தூப மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன் நாமமென் நாவில் மறந்தறியேன். உழந்தார் தலையிற் பழி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேனடியேன் அதிகை கெடிலம் வீராட்டான துறையம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் முன்பொருளும் ஒருவர் தலை காவலிலாமையினால் பயந்தேயுமக்காட்செய்து வாழலுற்றால் வலிகின்றது சூளை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றினை கம்படியே பறித்து புரட்டி யறுத்தீர்த்திட நான் அயந்தேனடியேன் அதிகை கெடிலம் வீராட்டான துறையம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சமென ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்கவெண் குலை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றினை கம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுதேனடியேன் அதிகை கெடிலம் வீராட்டான துறையம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் புரிப்புன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பணி என்றிவற்றை பிணி என்றிவற்றை நணுகாமற்றுறந்து கரந்துமிடீர். என்போலி கழுமையினி தெளியார் அடியார் படுவதிதுவேயாகில் அன்பே எமையும் அதிகை கெடில வீராட்டான துறையம்மானே. போர்த்தாயங்கோரானை நீரிருத்தோள் புறங்காடரங்க நடமாடவல்லாய் ஆர்த்தானரை கன்றனை மால்வரை கீழ் அடர்த்திட்டருள் செய்தது கருதாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கியிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீராட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம்.